ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல என் குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நவகிரகங்களில் 9 கிரகங்களிலே ரொம்ப தூய்மையானவர், நேர்மையானவர். இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களெல்லாம் நாமெல்லாம் செய்யக்கூடிய அந்த தவறுகளை எல்லாம் தன்பால் எடுத்துக்கொண்டு நமக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு தூய்மையான அறம் சார்ந்த ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா நாம் அதை குரு பகவானைத்தான் கருணை காட்டக்கூடிய ஒரு கிரகம், நம் மீது கருணை காட்டக்கூடிய ஒரு கிரகம், நமக்கு எல்லாம் அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் இருக்குன்னாக்கா, நல்ல கிரகமாக இருக்குன்னா அது குரு பகவானைத்தான் நம்ம சொல்ல முடியும். அப்பேற்பட்ட தூய்மையான குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்? குரு அப்படின்னு சொல்லிட்டாலே பாப நிவர்த்தி, அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா குரு அப்படின்னாக்கா, நான் அடிக்கடி பதிவில் சொல்வதுண்டு, உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குரு கிடைக்கணும். நான் போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஆனாலும் என் கஷ்டம் போகலை அப்படின்னு நீங்கள் புலம்புவீர்களேயானால் இன்னும் நீங்கள் சரியான குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலை, இல்லை அல்லது இன்னும் உங்களுக்கு காலமோ நேரமோ கிரகமோ இன்னும் உங்களுக்கு நல்ல குருவை நீங்கள் கிடைக்கலன்னு அர்த்தம், நீங்கள் தேர்ந்தெடுக்கலைன்னு அர்த்தம். அப்போ ஒரு நல்ல குரு கிடைப்பாரே ஆனால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்து மெல்ல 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 வெளியே வந்துடலாம், கஷ்டத்திலிருந்து வெளியில் வந்துடலாம். அப்போ இந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்ற காரணத்தினாலே மெயினாக தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மெயினாக நம்ம அதை தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு தொழில் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது ஆரம்பித்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடும். ஆரம்பிக்கும் போது ரொம்ப உற்சாகமாக, ரொம்ப சந்தோஷமாக, எதிர்பார்ப்போட இந்த தொழில் தான் நம்ம பெரிய ஆளாக போகிறோம், இந்த தொழில் தான் நம்மளை வந்து பேர் புகழ் வாங்கி கொடுக்க போகுது, இதை வச்சு தான் நம்ம பெரிய ஆளாக போகிறோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கற்பனையில் தொழில் ஆரம்பிச்சிடுறோம். அது சிறப்பாக நடப்பதும் மாறுபட்டு நடப்பதும் தலைகீழாக மாறுவதும் அல்லது திரிசங்கு சொர்க்கம் மாதிரி அந்த தொழிலை நடத்த முடியுமா, விட்டுடுவோமா அப்படிங்கிற பயம் இருப்பதும், அநேக சட்ட சிக்கல்கள், மெயினாக ஃபண்டு டிமாண்ட், பண பற்றாக்குறை, ஆர்டர்லாம் இருக்குது சாமி, கையில் காசு இல்லை, சாதாரண ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரிதான், விவசாயம் பெரிய பெரிய தோட்டங்கள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய நண்பு விவசாய பெருமக்கள், அல்லது விவசாயம் சார்ந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இல்லை பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், தொழில் நிறுவனங்கள், சின்ன சின்ன கடைகள்லேருந்து கம்பெனிகள்லேருந்து ஃபேக்ட்ரிஸிலிருந்து சுய தொழில் செய்யக்கூடிய நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி நடக்குமேயானால், நீங்கள் 12 ராசியில் எந்த ராசியாக வேண்டுமானால் இருங்க, தொழில் நல்லபடியாக இருக்கணுமா சார்? கண்டிப்பாக குரு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த குரு மட்டும் உங்களை சப்போர்ட் பண்ணாருன்னா நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரிதான், எத்தனை கோடி ரூபாய் கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், நிமிஷத்தில் சரியாகும். நிமிஷத்தில் சரியாகும் சார், உங்கள் வழி கிடைக்கும். அப்போ குருவை பாருங்க, வேலை வாய்ப்பு குருன்னு சொல்லிட்டாலே உத்தியோகம் புருஷ லட்சணம், வேலை வாய்ப்பு ஆணுக்கு அடையாளம் வேலை தான், வருமானம் தான் ஆம்பளைக்கு அழகு, பெண்ணுக்கு அழகு சுமங்கலித்துவம், ஆணுக்கு அழகு வருமானம். அவன் வயசு கிடையாது, அவனுக்கு வருமானம் தான் அழகு. அப்போது யாராக இருந்தாலும் குருன்னு சொல்லிட்டாலே பதவி, பட்டம், அந்தஸ்து, கௌரவம், திருமணம், குடும்பம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, தொழில், வருமானம், நிதி, பண யோகம், இந்த 11 வகையான சுபத்துவமான யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்கோங்க. நம்ம டீப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்காக மிகப்பெரிய சிறப்பு பரிகார யாகம் நடைபெறுகிறது. இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்களும் பங்கு கொண்டு உங்கள் ராசிக்கான உங்கள் குடும்பத்துக்கான சங்கல்பம் செய்து கொண்டு பிரசாதம் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். தேவையெனில் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி அற்புதமான குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவான் லாபஸ்தானத்தில் வருகிறார். சிம்மராசி அன்பர்களே, கடந்த 2.5 வருஷமாக உங்களுக்கு அஷ்டம சனி ஒரு பக்கம், ராகு கேது அவங்க ஒரு பக்கம் 6, 12 உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு இம்சை கொடுத்துட்டு இருந்தாங்க, வளர்ச்சி அடைய விடாமல். சிம்மராசி அன்பர்களுக்கு பலவிதமான புதிய புதிய பிரச்சனைகள், ஒன்றுத்துக்கும் உதவாதவன்லாம் 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாதவன்லாம் அவங்கள வந்து எதிர்த்து நின்றுட்டு இருப்பான். இவனால் நமக்கு என்ன வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சி உங்கள் வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க. அவன் வந்து உங்களை ஒரு பெரிய ட்விஸ்ட்டு கொடுப்பான். இப்படி ஒரு அலட்சியங்கள் நிறைய இருந்திருக்கும்.
குறிப்பாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சங்கடங்கள். நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனப்பக்குவத்தோட உயர்ந்த மனசோட வேற வேலையை உங்கள் தொழிலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. சம்பந்தமே இல்லாமல் எங்கிருந்தோ வந்து ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்திட்டு போயிடுவாங்க. அப்போ இதெல்லாம் அஷ்டம சனியால் வந்த பிரச்சனைகள். கடந்த காலங்களில் அஷ்டம சனியில் நிறைய கஷ்டங்கள், பணங்காசு இழப்பு, குடும்பத்தில் இழப்புகள், பிரிவுகள், மெயினாக இழப்புகள். இது எப்படி சாமின்னு நடந்தது, என்னால் நம்பவே முடியல, இந்த மாதிரி ஒரு இழப்பு இங்கே நடந்திருக்கவே கூடாதுங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் சிம்மராசிக்கு நிறைய இழப்புகள். அது பணங்காசுகளாக இருக்கலாம், உறவு முறைகளாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், சொந்த பந்தங்களாக இருக்கலாம். தொழில் இழந்தவங்க நிறைய பேர் இருக்கீங்க. தொழிலே பூச்சி சாமி, வேலை வாய்ப்புகளை இழந்தவங்க. நான் நல்ல ரேங்கில் நல்ல பொசிஷனில் இருந்தேன், எனக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு சாமி. அப்படி இந்த மாதிரியெல்லாம் இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ இந்த அஷ்டமசனி காலத்தில், ராகு கேது உங்களுக்கு 6-12 இருக்கக்கூடிய சமயத்தில் தொழில், வருமானம், வீடு வாசல், சொத்து பத்துக்கள், பூர்வீகம், உறவு, சொந்தங்கள், வேலை வாய்ப்பு, வருமானம், எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அற்புதமான ஒரு யோக காலமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. காரணம் என்ன? சிம்ம ராசிக்கு இப்போ அஷ்டம சனி ஆரம்பம். 8ஆம் இடத்துல போயிட்டு சனி பகவான் கண்டக சனியிலிருந்து 8ஆம் இடத்துல போய் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். இதில் பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கனாக்கா, சிம்மராசி என்பர்களே நீங்கள் எங்கே கவனமாக இருக்கணும்னா, 7இல் இருக்கக்கூடிய ராகு, ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது. சார் இப்போ ரெண்டு இடத்துலையுமே அவங்களுக்கு பிரச்சனை சார். ஒன்று, சனி பகவான் 8ல் இருக்காரு, அது அவ்வளோ சிறப்பு இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா இங்கே ராகு 7ஆம் இடத்தில் ராகுவும் ஜென்மத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். அப்போ இந்த ராகு கேதுவும் உங்களுக்கு பிரச்சனை. இப்போ இந்த சனி ராகு கேது இந்த மூவராலும் சிம்ம ராசிக்கு எந்த அளவுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுகிறதோ, ஒரு துன்பம், ஒரு பேர் ஆபத்து ஏற்படுகிறதோ, அந்த ஆபத்துக்களில் இருந்து எல்லாம் காப்பாற்றக்கூடிய ஒரே கிரகம், ஒரே பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி. புரியுதுங்களா? அப்போ நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் சிம்மராசி என்பவர்களே. உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். நான் அப்படி சொல்கிறேன் உங்களுக்கு. சும்மானா உங்களுக்கு வந்து ராஜயோகம், கோடீஸ்வர யோகம், கொடிக்கட்ட பறக்க போறீங்கன்னு பொய் சொல்கிறது இல்லை, அல்லது உங்களை மகிழ்ச்சிக்காக உங்களை வர்ணிக்கிறது அல்ல jothidam.
சிம்மராசி என்பவர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்னன்னு எனக்கு தெரியும். ஒரு குடும்பஸ்தன் ஒரு குடும்பம் பண்ணுறதுக்கு என்ன கஷ்டப்படுறாரு, ஒரு வருமானத்துக்கு என்ன கஷ்டப்படுறாரு, வருமான நிலையாக வந்துருக்கிற வருமானம் திடீர்னு வருமானம் டவுன் ஆகிடுது, வருமானத்தில் ஒரு கட்டு போட்டா மாதிரி இருக்குது, ஏதோ இருக்கிறத வச்சு குடும்பம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது, தொழில் சரியாக அமைய மாட்டேங்குது, இல்லை தொழில் சரியாக நடக்கலை சாமி. சிம்மராசி ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. என் கையில் தான் எல்லாம் இருக்குன்னு நீங்கள் நாட்டுக்கே முதலமைச்சராக இருக்கலாம், அலட்சியம் கூடாது, ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க. ஜாக்கிரதை, கவனம் தேவை. சார் நீங்கள் நாட்டுக்கே முதலமைச்சராக இருக்கலாம் சார், சிஎம்மாக கூட இருக்கலாம் சார், ஆனால் கால நேரம் கடுமையாக உள்ளது. எந்த அளவுக்கு நீங்கள் அதை கவனத்தில் மண்டைக்கு கொண்டு போகிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள். அலட்சியம் கூடாது. இதெல்லாம் நம்ம என்ன பண்ண போது போட, அலட்சியம் கூடாது, கர்வம் கூடாது, ஆணவம் கூடாது, கர்வம் கூடாது, பணிவு அவசியம். ராகு பார்க்கிறாரு, கொஞ்சோண்டு கடுகு அளவு ஆணவம் இருக்குமே ஆனால், கர்வம் இருக்குமே ஆனால் ராகு மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிடுவார். அப்போ சிம்ம ராசி என்பதிலே கடுமையான ஒரு கால சூழ்நிலையில் தெய்வமாக பார்த்து உங்களுக்கு ஒரு நல்லதை செய்யணும்னு நினச்சி இந்த சிம்மராசி என்பவர் நம்ம பையன்டா அவன், நம்ம பொண்ணுடா அது கஷ்டப்படுதுடா, அது அந்த குடும்பம் கஷ்டப்படுது, அந்த நிறுவனம் கஷ்டப்படுது, அந்த கம்பெனி ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது அப்படின்னு கிரகமாக பார்த்து கால நேரமாக பார்த்து நீங்கள் கையெடுத்து வணங்கக்கூடிய தெய்வமாக பார்த்து உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு நன்மை தான் இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசி அன்பர்களே. லாபஸ்தானத்தில் சனி பகவான், லாபங்கள் அதிகரிக்கும், தொழிலில் லாபம், வருமானத்தில் லாபம், தன லாபம், அதெல்லாம் இப்போ நமக்கு அவசியம். லாபமே வேணாம் எங்களுக்கு. சிம்மராசி அன்பர்கள் என்ன சொல்லணும், எனக்கு லாபமே வேணாம், நார்மல் லைஃபு. நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தோமோ அந்த நார்மல் லைஃப் இருந்தால் போதும். இதைத்தான் நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். இந்த குரு பெயர்ச்சியை போல ஒரு முக்கியமான குரு பெயர்ச்சி வேற எந்த இனி உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குமான்னு தெரியாது. அப்படி ஒரு அதிசயமான சிம்ம ராசிக்கு மிகவும் அவசியமான அதிசயமான அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. சிம்ம ராசி அன்பர்களே, கவனம் தேவை.
அப்போ நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களை இந்த குரு பெயர்ச்சியை நீங்கள் பயன்படுத்திக்க நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். நீங்கள் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அரசு அதிகாரிகளாக இருந்தாலும், கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும், ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும், சிறு சிறு நிறுவனங்கள், சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், சுய தொழில் செய்யக்கூடிய ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அல்லது பெரிய பெரிய நிறுவனங்கள், கம்பெனிகள், ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடிய தொழிலதிபர்களாக இருந்தாலும், ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அல்லது digital world, IT field, IT sectors, start up business, cinema துறை, கலைத்துறை, அரசியல், நீங்கள் aanmegam, நீங்கள் மீடியா துறை, நீங்கள் எந்த உலகம் முழுவதும் வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், எந்த வேலை செய்பவராக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், ஹையர் ஸ்டடீஸ் படிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும், சிம்ம ராசி என்பர்களை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அவசியம், முக்கியம் என்பதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் என்ன செய்யணும்? முடிந்தால் சிம்ம ராசி என்பர்களை இந்த குரு பெயர்ச்சிக்காக மிகப்பெரிய வகையில் ஒரு குரு பெயர்ச்சி பரிகார யாகம் நடைபெறுகிறது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குமே ஆனால் அதற்குரிய கட்டணத்தை செலுத்தி இந்த குரு பெயர்ச்சி பரிகார யாகத்தில் நீங்கள் பங்கு பெறலாம். நேரில் வரணும்னு அவசியம் இல்லை. பிரசாதம் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, திருமண யோகம், திருமண தடைகள், மெயினாக திருமண வாழ்க்கை அப்படி சொல்லுவோமா, திருமண வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். ஒரு சில சிம்ம ராசி அன்பர்களுக்கு நல்ல யோகமான காலமாகவும், ராகுவால் வளர்ச்சி, பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவங்க, ஒரு இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவங்களா யோசித்து செய்யணும். எதையும் ஒரு வார்த்தை கேட்டு செய்யணும். சாமி நான் இதை செய்யலான் இருக்கேன், செய்யலாமா? இங்கே வந்து ஒரு 50 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க, கையில் காசு இருக்கு, நான் முதலீடு செய்யலாமா? இந்த பொண்ணு பார்த்துருக்க சாமி, நான் திருமணம் பண்ணிக்கலாமா? இந்த வேலை இருக்க சாமி, இந்த வேலைக்கு மாறலான் இருக்கேன், மாறலாமா? அப்போது எந்த ஒரு விஷயத்தையும் கேட்டு ஒரு குருவை அணுகி, ஒரு குரு இடத்திலே ஒரு ஆலோசனை பெற்று, ஒரு அட்வைஸ் கேட்டு அதன் பிறகு செய்தால் வெற்றி நிச்சயம் சிம்ம ராசி அன்பர்களே என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த குரு பெயர்ச்சி முக்கியம், தவற விடாதீர்கள் என்பதையும் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.